ஹலோ விவாஸ், மேசராசி நேயர்களுக்கு திருப்பதி பெருமாள் அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற ஜூன் மாதத்துல கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் மே 30ஆம் தேதியில இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜூன் மாதத்துல ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய இடமாற்றத்துடைய தாக்கமானது உங்களுடைய வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. சிலருக்கு இந்த தாக்கங்களானது சாதகமான பலன்களை ஏற்படுத்தி இருந்தாலும் பலருக்குமே பாத்தீங்கன்னா பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமைய கொடுங்க. அந்த வகையில தான் ஜூன் மாதத்துல நிகழக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளின் மூலமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கங்களை சந்திக்க போகிறார்கள், மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி ஏதாவது நல்லது நடக்க போகிறதா, இல்லை என்றால் அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்க போகிறீர்களா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களாகவே சில ஆசைகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. சில சுபமான விஷயங்கள் வீடுகளில் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு இருக்கீங்க. ஆனா அந்த விஷயங்களானது இன்னுமே தடைகளாகவே இருந்து கொண்டு இருக்குது இல்லையா? அந்த விஷயமானது இனியாவது உங்களுடைய வாழ்க்கையில சாதகமாக நடக்கக்கூடிய வகையில இந்த ஜூன் மாதத்திலாவது கிரகங்களுடைய அமைப்பானது சாதகமாக இருக்க போகிறதா என்பது குறித்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பாத்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச சுப காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் இந்த ஜூன் மாதமானது பிறக்க போகிறது. இந்த ஜூன் மாதத்துல மேசராசி நேயர்களுக்கு முழுமையாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று இந்த 3 பெயர்ச்சிகளுமே பாத்தீங்கன்னா நடந்து முடிந்து இருக்குங்க. இந்த 3 பெயர்ச்சிகளுடைய தாக்கமானது இந்த ஜூன் மாதத்துல அதீதமாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனுடைய தாக்கமானது மே 30ஆம் தேதியில இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தெரிய வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது என்பது குறித்து தெளிவாக பார்க்கலாம். மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல லக்னத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து இந்த மாதமானது ஆரம்பமாக போகிறது. அந்த வகையில செல்வ செழிப்போடு வாழக்கூடிய காலகட்டமாகவே இந்த ஜூன் மாதம் முழுவதுமே மேசராசி நேயர்களுக்கு பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால சாதகமான முறையில அமையக்கூடிய வகையிலேயே இருக்க போகிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காசு பணம் நன்றாக வர வேண்டும் என்றால் ஜாதகத்துல தனஸ்தானமும் தனகாரகன் குரு பகவான் நன்றாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். தற்போது சுக்கிர பகவான் ராசியில அமர்ந்து மாதத்தை ஆரம்பிப்பதால மாதம் முழுவதுமே நல்ல பண வரவானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைய போகிறது. கடந்த சில மாதங்களாகவே மேசராசி நேயர்களுக்கு நிதி ரீதியாக ரொம்பவே சிக்கல்ல இருந்து கொண்டு இருந்தாங்க. தொழில நிறைய முடக்க நிலைகளானது ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இன்னும் ஒரு சில மேசராசி நேயர்கள் தொழிலுக்கே போக முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளானது குடும்பங்கள்ல இருந்து கொண்டு இருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இந்த சுச்சுவேஷன்ல தொழிலுக்குமே உங்களால போக முடியாத நிலையில இருந்து கொண்டு இருந்தீங்க. இப்போதுதான் அந்த நிலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு இருந்தது. ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா இப்போதுதான் நீங்க வேலைக்கே போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட்டு இருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன்களே நிதி ரீதியாகவும் கிடைத்து கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட மேசராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஜூன் மாதத்துல நிகழக்கூடிய இந்த கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நிதி ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. நிதி ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய கையில சாதகமாக புரளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக கடந்த காலங்களில் நீங்க வாங்கிய கடனையும் அடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலை மாற்றங்களானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமான முறையிலையும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சுக்கிர பகவான் ராசியில அமர்ந்து இருக்காரு. 5ஆம் இடமான சூரியன் முதல் 15 நாட்களுக்கு ராசியுடைய தனஸ்தானத்துல இருப்பதால நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே வருகின்ற மே 30ஆம் தேதியில இருந்தே உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட ஜூன் 15ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதி ரீதியாக எந்தவித சிக்கல்களும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. எனவே பண வருமானம் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமான செலவுகளை செய்ய வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேவையானவற்றிற்கு மட்டும் செலவு செஞ்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேமித்து வைப்பது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. குடும்பத்தை நடத்துவதற்கு தொழிலை நடத்துவதற்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க கொடுங்க. பண வசதிகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வகையில வாய்ப்புகளுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. 12ஆம் இடத்துல விரய சனி ஏழரை சனி தொடங்கி இருக்கு இல்லையா? சோ சனி பகவான் விரயமாக இருந்தால் இந்த மாதத்துல வேலை மாற்றமானது உண்டாகலாம். வேலை மாறுகிறது என்று பயப்பட தேவை கிடையாதுங்க. நல்ல வேலை நல்ல முன்னேற்றம் எல்லாமே உண்டாக்கி தரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா சூழலானது இருக்க போகிறது. பொதுவாகவே விரய சனியுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய வருமானத்தை கொடுப்பாரு. ஆனா கொடுத்த வருமானத்தை பாத்தீங்கன்னா செலவையும் பண்ண வைப்பாரு. சோ இந்த நேர காலத்துல தான் புத்திசாலித்தனமாக அந்த செலவுகளை கொஞ்சம் சுப செலவுகளாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்க மாத்திக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில தான் இருக்குங்க.
ஸோ இப்படி நீங்கள் செய்துட்டு வருகின்ற பட்சத்தில் உங்களுக்கு வரப்போகின்ற நாட்களில் ஏதாவது பணம் தொடர்பான பிரச்சனைகள், சிக்கல்கள் வருது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்த அந்த பணமானது அந்த நேரத்தில் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகரமாக இருக்கக்கூடும். ஸோ மொத்தத்தில் இந்த நேர காலத்தில் பணத்தை பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இல்லைன்னா பேங்க்ல வந்து ஒரு டெபாசிட் பண்ணிடுறது, ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துருங்க. அதாவது உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா பணமே இல்லை அப்படிங்கிற மாதிரியே நடந்துக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விரய சனி காலகட்டத்தில் சரியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதிய தொழிலை ஆரம்பித்து அதில் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் இப்போது அமைஞ்சிருக்குங்க. மேசராசி நேயர்களுக்கு சிலருக்கு வேலையில இடமாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதற்கு கவலைப்பட வேண்டாங்க. ஓகேன்னு அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த இடத்துலையும் நம்ம கடினமாக உழைத்து நம்முடைய முன்னேற்றத்தை நம்ம வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிக்கோளோடு நீங்கள் லட்சியத்தோடு செயல்பட்டீங்கன்னா அதற்கேற்ப நல்ல வருமானமும் கை நிறைய பார்க்கக்கூடிய வகையில தான் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் 7ஆம் இடம் என்பது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மேசராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துக்கான அதிபதியே சுக்கிரன் என்பதால சுக்கிரனுடைய அருளால திருமண யோகமானது கைக்கூடி வரக்கூடிய வகையில இருக்க போகிறது. மேசராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் பார்த்துக்கிட்டே இருக்குங்க. ஆனா எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இப்போது நேர காலமானது கூடி வந்திருக்குங்க. குருவுடைய அமைப்பும் சுக்கிரனுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால திருமண யோகமானது கைக்கூடி வரப்போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் பெண் பார்ப்பதோ இல்லைன்னா மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய விஷயங்கள்லையோ அதிகமாக நீங்க அக்கறை காட்ட வேண்டுங்க. நிச்சயமாக உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான மணமகனோ இல்லைன்னா மணமகளோ அமையக்கூடுவார். ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் மாதத்துல முதல் 7 நாள் நீச்சமாக இருக்க போகிறார். 8ஆம் தேதியில இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு போகிறார். 8ஆம் தேதிக்கு மேல பெண் பார்க்கக்கூடிய படலங்கள் வைக்கும் போது நல்ல கணவர்கள் அமையக்கூடிய வகையிலேயும் சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அருமையான வாழ்க்கை துணையானது கிடைக்க போகிறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் யோகம் நிறைந்த மனைவி அமையக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. காதல் உறவுகளானது வளரக்கூடிய நேர காலமாக இப்போது அமைஞ்சிருக்குங்க. நீங்க ஒன் சைடா லவ் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல இப்போது டபுள் சைடா மாறுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு அருமையான மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகிறது. சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில இருப்பதால மாணவர்களுக்கும் ஆசிரியருடைய உதவிகள் கிடைக்கக்கூடும். 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு போன பிறகு நல்ல உயர்கல்வி, விரும்பிய துறைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் நீங்க பயிலக்கூடிய துறைகள்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
அடுத்து கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது சுக்கிரன் புதனுடைய அருளால கலைத்துறையினருக்கு புதிய புதிய வாய்ப்புகளானது வரப்போகிறது. சிறிய வாய்ப்புகள் வந்தாலுமே அதனை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா திரைத்துறை, மீடியா துறையில வரக்கூடிய பொன்னான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பெண்களுக்கு யோகங்கள் நிறைந்த மாதமாகவே இந்த ஜூன் மாதமானது அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் முன்னேற்றங்கள் நிறைந்த காலகட்டமாகவே இந்த ஜூன் மாதம் அமைய போகிறது. இதனுடைய தாக்கம் மே 30ஆம் தேதியில இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ளலாங்க. மேலும் நீங்க புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி இலைகளை வைத்து நீங்க வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். கோவிலுக்கு துளசி இலைகளை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு பிறகு அங்கு இருக்கக்கூடிய துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. நிறைந்த செல்வமும் சுபிட்சமும் உண்டாகும்.
மேலும்
இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.